பெரியாரிஸ்டுகள் தான் சீமானை எல்லாம் வைத்து ஒரு நாம் தமிழர் என்கின்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று திட்டம் வகுத்தார்கள். இயக்குனர் மணிவண்ணன் வீட்டிலே இது கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நானும் போயிருக்கின்றேன். தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னார்கள், ஆகவே நீங்கள் வர வேண்டும் என்று ராஜீவ்காந்தி என்னை அழைத்து சென்றார். அப்பொழுதே சொன்னேன், ஒரு கொள்கை திட்டத்தை முன்வைத்து அதன் மீதான அமைப்பை கட்டுங்கள் என்று. ஆனால் அன்றைக்கு என்ன சொன்னார்கள் என்றால், திமுகவை நம்பினோம், ஆனால் திமுக நமக்கு துரோகம் இழைத்து விட்டது, ஆக திமுக மாற்றாக ஒரு தேர்தல் கட்சி வேண்டும் என்று சொன்னார்கள். சீமான் சொல்றது வரலாறு நாம் தமிழர் வரலாறு கிடையாது. நாம் தமிழர் வரலாறை எழுதியவர்கள் பெரியாரிஸ்டுகள். பெரியாரிஸ்டுகள் தான் எழுதினார்கள். அவர் என்ன இன்னைக்கு திராவிடம், அந்த திராவிடம் வார்த்தை எதிர்ப்பதற்கான காரணத்தை நான் சொல்ல வேண்டும். அவர் அன்றைக்கு திமுக மேடைகளிலே பேச்சாளராக பேசியவர். அவர் பேசினாங்க, ஓரளவு கூட்டம் வந்தது. ஏன்னா நம்ம ஊர்ல சினிமாக்காரர் பேசினா கூட்டத்தில் நின்று கேட்பார்கள். அதற்காக பெரியாரிஸ்டுகள் ஒரு பேச்சாளராக பயன்படுத்தி கொண்டார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னா, திமுகவினுடைய ஆட்சி சமயத்துல ஈழப்படுகொலை நடந்தோன்னு எல்லாருக்கும் ஒரு கோபம் வருகிறது. இனிமேல் திமுகவை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நமக்கென்று ஒரு கட்சி உருவாக்க வேண்டும் என்று எல்லாரும் கூடி பேசுகின்றார்கள். அந்த சமயத்துல நமக்கென்று ஒரு கட்சி உருவாக்க, இதுல அன்றைக்கு இயக்குனர் மணிவண்ணன், தோழர் கொளத்தூர் மணி, ஜெகத் கஸ்பர் உள்ளிட்ட பலர் அதுல பங்கெடுத்தார்கள். ஒரு பேச்சாளர், மேடை பேச்சாளர் கட்சி கட்ட முடியாதுங்க. ஒரு இயக்கத்தவன் தான் கட்சி கட்ட முடியும். ஒரு இயக்கத்தை சார்ந்தவனால் மட்டும்தான் ஒரு இடத்துல காவல்துறையை எதிர்த்து நின்று போராடி, ஒரு அரசை எதிர்த்து நின்று போராடி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியும், இயக்கத்தை கட்ட முடியும், போராட முடியும். அன்றைக்கு இயக்கங்களாக இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் எல்லாம் பின்தளத்தில் நாம் போராட்ட சக்தியாக நிற்போம், தேர்தல் களத்திற்கும் நமக்கென்று ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வோம் என்று உருவாக்கினார்கள். அன்றைக்கு அந்த கூட்டமைப்பில் யாரெல்லாம் வந்தார்கள் என்றால், அன்றைக்கு பெரியாரிய இயக்கங்களிலிருந்து வந்தவர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், தனித்தமிழ்நாடு விடுதலைக்காக போராடியவர்கள், தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்தவர்கள், தமிழ்நாடு மீட்சி படையை சார்ந்தவர்கள், விடுதலை புலிகளோடு சேர்ந்து இயங்கியவர்கள், எல்லாரும் சேர்ந்துதான் அன்றைக்கு ஒரு இயக்கமாக மாறுவதற்காக இந்த கூட்டத்தை கூட்டினார்கள். அப்படியாகத்தான் அது வந்தது. அந்த சமயத்தில் என்ன நடந்தது என்றால், அன்றைக்கு ஈழ ஆதரவு போராட்டமாக இலங்கை அரசுக்கு எதிராக, இலங்கை தூதருக்கு எதிராக, அல்லது இலங்கை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பெரியார் திராவிட கழகம் போராட்டத்தை நடத்தும். அந்த போராட்டத்தோடு நாம் தமிழர் சந்திய கட்சியை சேர்ந்தவர்கள் கொடியை தூக்கிட்டு வருவாங்க. போராடி கைதாவது பெரியாரிய தோழர்களாக இருப்பார்கள், பெரியார் திக தோழர்களாக இருப்பார்கள். பேட்டி கொடுப்பது நாம் தமிழராக இருக்கும். இதுதான் நடந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் 2010 செப்டம்பர் 17 தந்தை பெரியாரினுடைய பிறந்தநாள் அன்று எம்ஜிஆர் நகரிலே மிகப்பெரிய கூட்டம், முதல் கூட்டத்தை, ஒரு மாபெரும் எழுச்சி கூட்டத்தை பெரியார் திராவிட கழகம் சீமானை வைத்து, நாம் தமிழரை வைத்து கூட்டத்தை நடத்தியது.
உண்மையா இல்லையா தோழர்? நடத்தியது. அப்ப அன்றைக்கு திமுக அரசு சீமானை அல்லது நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி உருவாவதை தடுப்பதற்காக அடக்குமுறை ஏவுகின்ற சமயத்தில் அதை எதிர்த்து நின்று வீதியிலே போராடியவர்கள் பெரியாரிய தோழர்கள், திராவிட இயக்க தோழர்கள். சீமானோட சொந்தக்காரன் கிடையாது, சீமானோட சொந்தக்காரன் கிடையாது. அன்றைக்கு அரசு அன்றைக்கு கொடூரமாக காங்கிரசும் திமுகவும் நின்ற பொழுது அதை எதிர்த்து நின்று போராடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கான கட்சியை கட்டுவதற்காக கூட்டத்தை நடத்தியவர்கள், வழக்கு வாங்கியவர்கள், ஒடுக்குமுறை எதிர்கொண்டவர்கள். இதோ இங்க இருக்கிறார் இளமாறன் இருக்கிறார். அவர் தான் வைத்திருந்த சொத்துக்களை வித்து மிகப்பெரிய கூட்டத்தை 2011 நடத்தார் கோயம்புத்தூர்ல. எங்கிருந்து வந்தார் அவர்? எங்கிருந்து வந்தார் அவர்? 2009 திமுகவில் கோவை மாவட்ட இளைஞர் அணி மாணவர் அணி பொறுப்பாளராக இருந்தவர். மாணவர் இளைஞரா? மாணவர் அணி பொறுப்பாளராக இருந்தார். அப்படியே இன்னைக்கு இருந்திருந்தார் என்றால் இன்னைக்கு அமைச்சராக இருந்திருப்பார். அப்ப அன்றைக்கு நாம் தமிழர் என்கின்ற கட்சியை உருவாக்கிய பொழுது அதுல இது போன்ற திராவிட இயக்க பின்னணியில இருந்து வந்தவர்கள் அவர்கள் திமுகவிற்கு நிகராக இன்னொன்றை உருவாக்க வேண்டும், தமிழர் சிந்தனையின் அடிப்படையில் நேர்மையாக இயங்குகின்ற டெல்லியை சார்ந்திருக்காத ஒரு கட்சியை உருவாக்க வேண்டும் என்று வந்து நின்றார்கள். சீமானை மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ஆதாரத்தோடு நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றேன். அப்ப இவர்கள் எல்லாம் வந்து நின்னா என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அன்பான சர்வாதிகாரம் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க, இஷ்டத்துக்கு போய் பேச முடியாது. தோழர் இளமாறன் போன்றவர்கள், தோழர் சுந்தரமூர்த்தி போன்றவர்கள், இப்படி இன்னும் சொல்ல போனா தோழர் புதுக்கோட்டை முத்துக்குமார், காரைக்குடி மைக்கேல் ஈழத்தினுடைய விடுதலை புலிகளோடு நேரடியாக இருந்து அவர்களுக்கான எல்லா உதவிகளும் செய்தவர். புதுக்கோட்டை முத்துக்குமாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவரை சிறை வைத்த காரணத்திற்காகத்தான் வீரப்பன் ராஜ்குமாரை கடத்திய கதையே அதனால் தான் நடந்தது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கட்சியை நடத்துகின்ற கட்சியோடு இருக்கின்றா எலி மிச்ச வச்ச பழம் அல்லது தேள் கடிச்ச கதையெல்லாம் சொல்ல முடியாது. இந்த சினிமா கதையெல்லாம் சொல்ல முடியாது. நான் தேசிய தலைவர் உருண்டு உருண்டு நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டாங்கிற கதையெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் தேசிய தலைவரோடும் விடுதலை புலிகளோடும் நேரடியாக இருந்து களத்தில் நின்று அதற்கான எல்லா வேலைகளும் செய்து வழக்கு வாங்கி சிறைக்கு சென்றவர்கள் இவர்கள். இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி அவர் சினிமா கதையை சொல்ல முடியும்? அதனால் என்ன பண்ணார் என்றால் இவர்களை எல்லாம் வெளியில் அனுப்புவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை முன்வைத்தார். அதில் ஒன்றுதான் திராவிட எதிர்ப்பு என்று ஒன்றை வைத்தார். இந்த திராவிட எதிர்ப்பு என்ற ஒன்று அறிக்கையை வெளியிட்ட உடனே நேர்மையான பெரியாரிஸ்டுகள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார்கள். வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு அங்கே ஆதிக்கம் செலுத்த வேண்டும், அவர் சொல்ற கதை தான் அங்கு எடுபட வேண்டும். இரண்டாவது, பெரியாரிஸ்டுகள் இந்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசு குற்றவாளியாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசு அதிகாரிகள் சர்வதேச விசாரணைக்கு வரணும்னு அவங்க போராட்டம் நடத்துகின்ற அந்த காலகட்டத்திற்குள் அதையெல்லாம் மடைமாற்றி விட்டு